எரி தெரியுமாலா வேணா 10ஆம் நம்பர்ல போடு அப்படின்ற மாதிரி எனக்கு தெரிஞ்ச இந்த வீட்டுக்குள்ள இப்ப பல பேருக்கு பல விதமா எரிஞ்சிட்டு இருக்கோம். ஏன்னா காலங்காத்தால பிக் பாஸ் ஒரு தரமான சம்பவத்தை பண்ணி விட்டாரு. நல்ல ஒரு ட்விஸ்ட், தரமான ஒரு ட்விஸ்ட் வச்சிட்டாப்ல. ஆனா இது எனக்கு இதை பார்க்கும்போது திரும்பியும் சொல்றேன், இந்த டிடிஎஃப் டாஸ்க பிக் பாஸ் வேண்டா வெறுப்புக்கு தான் பண்றாரு. ஏன்னா ஒரு பாயிண்டோ ரெண்டு பாயிண்டோ மூணு பாயிண்டோ எத்தனை பாயிண்ட்னாலும் கொடுக்கறதுக்கு ஒரு டாஸ்க் வைக்கணும்ல, அந்த டாஸ்க் எல்லாம் வைக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்ல. நான் கொடுத்த பாயிண்ட்டை நானே புடுங்குற விதமா ஒரு டாஸ்க் வைக்கிறேன்னு எப்பவுமே காலங்காத்தால ஒரு ஆக்டிவிட்டி நடத்துவாங்களே, சேம் அதே மாதிரி வீட்டுக்குள்ள ஒரு ஆக்டிவிட்டி லெட்டர் அனுப்புனாங்க. ஓகேவா, வீட்டுக்குள்ள ஒரு ஆக்டிவிட்டி லெட்டர் அனுப்புறாங்க. நானும் சரி ஏதோ ஆக்டிவிட்டி வைக்க போறாங்கன்னு சொல்லி பார்த்தா அது ஆக்டிவிட்டி தான். எப்படியே அது ஆக்டிவிட்டி தான். அந்த ஆக்டிவிட்டிக்கு 3 பாயிண்ட்ஸ் கொடுக்குறாங்க பேர்ல ஒரு தரமான சம்பவத்தை பண்ணிட்டாப்ல. அது சொல்லாம சொன்னாரு. அதை கண்டுபிடிச்ச முத்துக்குமரன் தான் தேவையில்லாத வேலையை பார்த்து விட்டான். முத்துக்குமரன் சின்னதா ஒரு தேவையில்லாத வேலையை பார்த்தனால அந்த விஷயங்கள் கொஞ்சம் வித்தியாசமா மாறி இப்ப Manjari அவர்களுக்கு 3 பாயிண்ட்ஸ் கிடைச்சிருக்குது. எப்படி Manjari அவர்களுக்கு 3 பாயிண்ட்ஸ் கிடைச்சிருக்குது. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள ஆல்ரெடி பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சிருப்பாங்களே, அதுல ஒரு 3 பேருக்கு ஒவ்வொரு பாயிண்ட் கம்மியாயிட்டு. ஏன்னா அந்த 3 பேர்கிட்ட இருந்தா Manjari வந்து ஒவ்வொரு பாயிண்டா புடுங்கிருக்காங்க. அந்த அளவுக்கு பிக் பாஸ் ஒரு வேலையை பார்த்திருக்காரு. என்னன்னா ஒரு லெட்டர் அனுப்பி பிக் பாஸ் வந்து ஒன்னு சொல்றாரு, இந்த வீட்டுக்குள்ள உங்களுக்கு ஒரு நிமிஷம் டைம் கொடுக்குறேன். எப்படி எல்லாருக்கும் ஒவ்வொரு நிமிஷம் டைம் கொடுக்குறேன், எந்திரிச்சு வந்து இந்த வீட்டுக்குள்ள இந்த டாஸ்க்ல கிடைக்கிற ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் நீங்க எந்த அளவுக்கு டிசர்வ் அப்படிங்கிறத நீங்க சொல்லணும். அந்த ஒரு நிமிஷத்துல நீங்க சொல்லணும். ஒவ்வொரு பாயிண்டும், ஒரு பாயிண்டோ ரெண்டு பாயிண்டோ மூணு பாயிண்டோ, அந்த பாயிண்ட்டுக்கு தான் நான் டிசர்வ் பா, இந்த வகையில டிசர்வ்னு சொல்லி சொல்லணும். இல்ல ஒரு மூணு பாயிண்ட் இப்ப கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். அவர் பொத்தாம் பொதுவா தான் சொன்னாரு. வீட்டுக்குள்ள இருக்க நிறைய பேர் கண்டுபிடிக்கிறது ஃபர்ஸ்ட், ஓகேவா? அவர் ஒரு பொத்தாம் பொதுவா இப்போ ஒரு 3 பாயிண்ட் கிடைக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 3 பாயிண்ட்டுக்கு நீங்க டிசர்வா இருப்பீங்களா, எந்த அளவுக்கு டிசர்வ் அப்படிங்கிற நீங்க எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. அதை சொல்லி முடிச்ச அடுத்த செகண்ட் நம்ம தீபக் அண்ணன் எந்திரிச்சு சட சடன்னு போயிட்டாப்ல. எப்படி தீபக் அண்ணன் டக்கு டக்குன்னு எந்திரிச்சு போயிட்டு அவருக்கான கருத்துக்களை வைக்கிறாரு. ஆனா அந்த மனுஷன் இங்க 3 பாயிண்ட் கிடைக்கும் போது அப்படிங்கிறது தெரியல. அந்த மனுஷன் என்ன பண்றாருன்னா, நான் எடுத்த பாயிண்ட்டுக்கு தான் டிசர்வ், இந்த வீட்டுக்கு நான் 12 வாரங்கள் இருந்திருக்கேன், நான் கஷ்டப்பட்டு உழைப்பு போட்டுட்டு இருக்கேன், டிக்கெட் ஃபினால எனக்கான உழைப்புகள் போட்டுட்டு தான் இருக்கேன், ஒவ்வொரு டாஸ்க்கும் எனக்கான உழைப்புகள் இருக்குது, ஸோ நான் எடுக்கிற எல்லா பாயிண்ட்டுக்கும் நான் டிசர்வ் நினைக்கிறேன், இல்ல இதுக்கப்புறம் வரப்போற பாயிண்ட்டுக்கும் நான் டிசர்வ் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் அந்த மாதிரி பேசினார். கரெக்டான ஸ்பீச்சா இல்லைன்னு சொல்லவே இல்லை. அடுத்த உடனே நம்ம முத்துக்குமரன் போறான். எப்படியே அடுத்த உடனே முத்துக்குமரன் போறான். முத்துக்குமரன் என்ன சொல்றான், நானும் டஃப் கொடுத்து ஆடிட்டு இருக்கேன், எல்லா டாஸ்க்லயும் என்னோட உழைப்புகள் இருக்குது, அது மட்டும் இல்லாம வர வர நிறைய விஷயங்களை கத்துட்டு இருக்கேன், வீட்டுக்குள்ள யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது, யார் யார் என்கிட்ட எப்படி பழகுறா, எந்தெந்த டாஸ்க் எப்படி ஆடணும், ஸோ அந்த விஷயங்களை எல்லாம் பழகிட்டு இருக்கேன். எனக்கு இப்போ ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்ஸ் கிடைக்குன்னா அந்த பாயிண்ட்ஸ்க்கு என்னோட உழைப்புகளை நான் போட்டு தான் அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுக்கிறேன். ஸோ வரப்போற இந்த 3 பாயிண்ட்டுக்கு நான் டிசர்வ் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டான். ஓகேவா, வரப்போற 3 பாயிண்ட்டுக்கு நான் டிசர்வ்னு சொல்லி சொல்லிட்டான். அதுக்கப்புறம் எல்லாரும் கெஸ் பண்ணிட்டாங்க, அப்போ இந்த டாஸ்க்ல பாயிண்ட்ஸ் இருக்கு அப்படிங்கிறத கெஸ் பண்ணிட்டாங்க. ஓகேவா, உடனே அடுத்த Manjari வராங்க. ஆமா Manjari, ஆமா Manjari தான். உடனே அடுத்த Manjari வராங்க. இல்ல Manjari வரல, ஆக்சுவலா உடனே வந்து நம்ம ஜாக்லின் தான் வந்தாங்க. ஜாக்லின் வந்து என்ன பண்றாங்கன்னா, முத்துக்குமரன் என்ன என்ன பேசினானோ அந்த பேசின விஷயங்களுக்கு ஆப்போசிட்டா பேசுறாங்க. நம்ம முத்துக்குமரன் என்ன சொன்னா, அந்த வீட்டுக்குள்ள ஒரு டாஸ்க் நடந்துச்சுன்னா அந்த டாஸ்க்ல வெல்த் முக்கியம், ஹெல்த் முக்கியம், எல்லாத்தையும் பார்த்து ஆடணும், ஃபேரா ஆடணும் அப்படிங்கிற அவன் ஒரு 2-3 டாபிக் வச்சான். அந்த டாபிக் எடுத்து பேசுறாங்க பாருல, அந்த டாபிக் கொஞ்சம் ஆப்போசிட் பண்ணி பேசுற மாதிரி ஜாக்லின் அவங்களுக்கான கருத்தை வைக்கிறாங்க, தப்புகளே கிடையாது. ஏன்னா அப்படிதான் போகும். ஏன்னா அவங்களுக்கு பாயிண்ட் சொன்னா அவங்களுக்கான கருத்தை வச்சுதான் ஆகணும். ஏன்னா இங்க பேச்சு போட்டி மாதிரி போகுது. நீங்க சொல்லுவீங்கல்ல, சில பல தற்கொலை கும்பல் வந்து சொல்லுவாங்க, நான் பிக் பாஸ் என்ன பேச்சு போட்டியா, நல்லா பேசணும் உனக்கு அவார்டு கொடுத்துருவாங்களே. இப்போ வீட்டுக்குள்ள நல்லா பேசினதுக்கு தான் 3 பாயிண்ட் கொடுத்தாங்க. அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. டேய், ஒருத்தனுக்கு நல்லா பேச தெரிஞ்சோன்னே அவன் பேச தெரிஞ்சுதான் பொழைச்சிட்டு இருக்கான், பேசுறதால மட்டுமே சர்வே ஆகுறான். இந்த பிக் பாஸ் வீடுங்கிறது பேசுறது மட்டும் கிடையாதுன்னு சொல்லி சொல்லாதீங்க. இந்த பிக் பாஸ் வீட்ல பேசுறதும் ஒரு பாயிண்ட் தான், ஓகேவா? பேசினாலும் பொழைக்க முடியும் அப்படிங்கிறது வாயுள்ள புள்ள தான் பொழைக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க, ஞாபகம் இருக்கா? அந்த புள்ள தான் இந்த புள்ள, ஓகேவா? அந்த வகையில ஜாக்லின் வந்து முத்துக்குமரன் சொன்ன பாயிண்ட்டுக்கெல்லாம் ஆப்போசிட் பண்ணி பேசுற மாதிரி பேசினாங்க, நீட்டா வச்சாங்க, ஒன்றும் கிடையாது. ஆனா தெளிவா பிக் பாஸ் சொல்லியிருக்காரு, ஒரு நிமிஷம் தான் டைம் கொடுக்குறாரு. அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ள பேசணும், அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ள கரெக்டா கிளியர் கட்டா இருக்கணும், ஓகேவா? இதுல ஒரு சில பேர்லாம் ரொம்ப மொக்கையா பண்ணானுவேன். இதுல எனக்கு தெரிஞ்சு ஜாக்லின் அந்த மாதிரி பாயிண்ட் வச்சுட்டு ரொம்ப தெளிவா ஒரு நிமிஷம் தாண்டறதுக்கு பேசினாங்க. இந்த பிக் பாஸ் வந்து ஸ்டாப் சொல்ற அளவுக்கு பேசிட்டு இருந்தாங்க, ஓகேவா? அடுத்த மஞ்சரி வராங்க. மஞ்சரி ரொம்ப தெளிவா பாயிண்ட் வைக்கிறாங்க. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன், இந்த வீட்டுல இவ்வளவு பேருக்கு நான் த்ரெட்டா இருந்திருக்கேன், இவ்வளவு பேர் என்ன பார்த்து பயப்படுறாங்க, நான் டாஸ்க்ல கண்டிப்பா எனக்கு உழைப்பை போட்டுட்டு இருக்கேன், ஸோ வரப்போற 3 பாயிண்ட் நான் டிசர்வ் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப தெளிவா வச்சிட்டாங்க. இதுல சௌந்தர்யா எப்பவும் போல எல்லாருக்கும் ஆப்போசிட்ல ஒன்று பேசுவாங்கல்ல, எல்லாருக்கும் ஆப்போசிட்ல நான் இந்த பாயிண்ட்டுக்கு டிசர்வ் நினைக்கிறேன் நினைக்கல, இந்த பாயிண்ட்டுக்கு நான் தான் டிசர்வ்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுறாங்க. தப்புகளே கிடையாது, அவங்களுக்கான பாயிண்ட் ரொம்ப தெளிவா வைக்கிறாங்க. என்ன பொறுத்தவரைக்கும் இவ்வளவு பேர் தான் தெளிவா வச்சாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள வந்த அருண் ஆகட்டும், விஜய் விஷால் ஆகட்டும், ராணவ் ஆகட்டும், பவித்ரா ஆகட்டும், அவங்களுக்கு என்ன பாயிண்ட் எனக்கு தெரிஞ்ச ஒரு 40 செகண்ட் 30 செகண்ட்ல சொல்லி முடிச்சிட்டாங்க. சொல்லி முடிச்சுட்டு அவ்வளவுதான் அவ்வளவுதான் எனக்கான பாயிண்ட் அவ்வளவுதான் சொல்லி நின்றுட்டு இருக்காங்க. இதெல்லாம் விஜய் விஷால் பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட சொல்லிட்டு நின்னுட்டான். நின்னுட்டு அவன் பாட்டுக்கு என்ன பண்ணுன்னு தெரியாம திருப்பி அவன் சொன்ன பாயிண்டே வளர்த்திட்டு இருக்கான். வளர்த்திட்டு இருக்கும்போது பிக் பாஸ் மேல இருந்து ஸ்டாப் சொல்ற, ஸ்டாப் சொன்னோடனே பிக் பாஸ்க்கு thanks சொல்லிட்டு போறான். ஏன்னா நல்ல வேளை காப்பாத்திரி அந்த பாயிண்ட்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு போறான். இங்க இந்த பாயிண்ட் நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் கடைசியில இதுல ஒரு கனெக்ட் பண்ணுவேன், ஓகேவா? இதெல்லாம் பிக் பாஸ் thanks சொல்லிட்டு போறான், நல்ல வேளை என்ன ஸ்டாப் பண்ணிட்டு போல எல்லாரும் பேசி முடிச்சாச்சு. பேசி முடிச்சோன்னு பிக் பாஸ் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. உங்கள யார் நல்லா பேசுனான்னு சொல்லி நீங்களே தேர்ந்தெடுங்கன்னு சொல்றாரு. இது நல்ல ட்விஸ்டா இருக்குல்ல, எப்படி உங்கள யார் நல்லா பேசினா நீங்களே தேர்ந்தெடுங்க அப்படிங்கும்போது எனக்கு தெரிஞ்சு நான் நினைச்சேன், I guess இந்த ஒரு 3 பேருக்கு தான் போகும். முத்துக்குமரன், மஞ்சரி, ஜாக்லின், அந்த 3 பேர் தான் அவங்களுக்கான பாயிண்ட்டை நான் கரெக்டாக வச்சாங்க. இன்க்ளூடிங் சௌந்தர்யா கூட சொல்லலாம். ஏன்னா சௌந்தர்யா கூட அவங்களுக்கான பாயிண்ட் ரொம்ப தெளிவாக வச்சாங்க. மற்றவங்க பாயிண்ட் லைட்டாக டிஃபெண்ட் பண்ற மாதிரி பேசினா நல்லா இருந்துச்சு, பார்க்க நல்லா இருந்துச்சு, ஓகேவா? ஸோ இவங்க 4 பேர் நான் வச்சிருந்தேன், அந்த 3 பேர் பெஸ்ட்டாக வச்சிருந்தேன். யார் அந்த 3 பேர் பெஸ்ட்டு? ஜாக்லின், மஞ்சரி, முத்துக்குமரன், இந்த 3 பேர் பெஸ்ட்டு. ஆனால் எனக்கு நல்லா தெரியும் முத்துக்குமரனுக்கு போகாது அப்படிங்கிறது எனக்கு ஷுவரா தெரியும். எப்படி எனக்கு ஷுவரா தெரியும்? இந்த இடத்துல மஞ்சரி ஒரு கேமை போடுறாங்க. மஞ்சரி எப்பவும் போல அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இந்த மாதிரி விஷயங்களை ஒரு கேம் போடுவாங்கல்ல, அந்த கேமை தான் இங்கே யூஸ் பண்றாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் ஓட்டு போடாம என்ன பண்றாங்கன்னா யாருக்கு ஓட்டுகள் வருது அப்படிங்கிறத பாக்குறதுக்காண்டி மற்ற ஆட்களை ஓட்டு போட வச்சுட்டு இருக்காங்க. முக்கியமா முத்துக்குமரனுக்கு யாரெல்லாம் ஓட்டு போடுவாங்களோ அந்த ஆட்களை ஓட்டு போட வைக்கிறாங்க. இப்போ தீபக் அண்ணனை சுரண்டுறாங்க, தீபக் நீங்க போடுங்க, தீபக் நீங்க போடுங்க, தீபக் நீங்க போடுங்க அப்படின்னு சொல்லி தீபக் அண்ணனை சுரண்டுறாங்க.
அப்போ தீபக் அண்ணன் என்ன சொல்ற, நான் போட, ஏன்னா தீபக் அண்ணன் முத்துக்குமரன் தான் போடுவாங்கன்னு சொல்லிட்டு மஞ்சரி நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இங்க ஒரு ட்விஸ்ட் இருந்துச்சு, ஓகேவா? ஏன்னா தீபக் அண்ணன் முத்துக்குமரன் ஓட்டு போட்டுட்டா இன்னொருத்தர் வேற யாராவது திருப்பி முத்துக்குமரன் ஓட்டு போட்டா முத்துக்குமார் 2 ஓட்டுகள் ஃபர்ஸ்ட் வந்துடும் வீட்டுக்குள்ள. அது ஒரு நம்மளுக்கே ஒரு மைண்ட் இருக்கும்ல, எவனா ஒருத்தனுக்கு டக்குன்னு ஒரு லீடு வந்துட்டு அவனுக்கு நம்ம அடுத்த ஒண்ணுமே கொடுக்க மாட்டோம். ஸோ அவனுக்கு 2 ஓட்டுகள் வந்துட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு ஓட்டுகள் போகாதுன்னு சொல்லிட்டு மஞ்சரி ரொம்ப தெளிவா முத்துக்குமரனுக்கு ஓட்டு போடுறதுக்கு வெளியே பாக்குறாங்க, ஓகேவா? முத்துக்குமரனுக்கு ஓட்டு போட வைக்க ட்ரை பண்றாங்க. இதுல தீபக் அண்ணன் போட மாட்டேன்ட்டாரு. தீபக் அண்ணன் போடாம அவருக்கான பாயிண்ட்ல ஸ்டாண்ட் பண்ணிட்டு இருக்காரு. இதுல சௌந்தர்யா வந்து மஞ்சரிக்கு ஓட்டு போட்டாங்க. அப்படியே சௌந்தர்யா வந்து மஞ்சரிக்கு ஓட்டு போட்டாங்க. பவித்ரா வந்து சௌந்தர்யாக்கு ஓட்டு போடுறாங்க. நல்லா இருந்துச்சு, பார்க்க நல்லா இருந்துச்சு. அடுத்த முத்துக்குமரன் என்ன பண்றான்னா ஜாக்லின் ஓட்டு போடுறான். நான் நினைச்சேன் இது கண்டிப்பா இங்க தான் போகணும். அதே மாதிரி ஜாக்லின் என்ன பண்றாங்கன்னா, என்னோட லிஸ்ட்ல மஞ்சரி இருக்காங்க, முத்துக்குமரன் இருக்காங்க, நான் முத்துக்குமரனுக்கு போடுறேன். நானும் ஒரு சில பேர் நினைச்சிருந்தேன். அந்த இதுல என்ன தாண்டி நான் யோசிக்கும் போது முத்துக்குமரன் நல்லா பேசலாம்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் ஓட்டு போடுறேன்னு சொல்லி முத்துக்குமரன் ஓட்டு போடுறாங்க. அதுக்கடுத்து இன்னொருத்தர் யார் முத்துக்குமரன் ஓட்டு போட்டாங்களே, நல்ல நல்ல இன்னொருத்தர் யார் ஓட்டு போட்டா சம்திங், இன்னொருத்தர் ஒருத்தவங்க ஓட்டு போட்டாங்க. I think Manjari நினைக்கிறேன். ஆமா மஞ்சரி நினைக்கிறேன். மஞ்சரி டக்குன்னு அந்த இடத்துல முத்துக்கு ஓட்டு போட்டு விட்டாங்க. முத்துக்கு அங்க 2 ஓட்டு ஆயிட்டு. சோ இங்க பிளான் பாத்தீங்களா, முத்துக்கு 2 ஓட்டு ஆயிட்டு மஞ்சரி ஒரு ஓட்டு விழுந்திருக்குது. ஏன்னா மஞ்சரிக்கு யார் ஓட்டு போட்டிருக்கா, தீபக் அண்ணன் ஓட்டு போட்டிருக்காங்க. சோ மஞ்சரிக்கு ஒரு ஓட்டு விழுந்திருக்குது, சௌந்தர்யாக்கு ஒரு ஓட்டுகள் விழுந்திருக்குது, ஜாக்லின் ஒரு ஓட்டுகள் விழுந்திருக்கு. இங்க முத்துக்குமார்ட்ட 2 ஓட்டுகள் இருக்கா. அப்போ நான் சொன்னது தானே, எல்லாருக்கும் ஒரு மென்டாலிட்டி இருக்குமே, ஒருத்தன் அதிக பாயிண்ட்ஸ் இருக்கா டக்குன்னு கொண்டு கொடுக்க மாட்டான். ஏன்னா இங்க வந்து 3 பாயிண்ட்ஸ் கிடைக்க போகுதுன்னு இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்ப முத்துக்குமாரன் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல என்ன பண்றாங்கன்னா, யார் யாருக்கு என்னென்ன பாயிண்ட் வந்திருக்குப்பா, முத்துக்குமாரனுக்கு 2 பாயிண்டா, எங்க எல்லாருக்கும் ஒவ்வொரு பாயிண்ட், அப்ப நீங்க சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அவன் மைண்ட்ல அங்க முத்துக்குமாரனுக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிற மைண்ட் செட் வந்துட்டு அதே முத்துக்குமாரன் பிரேக் பண்ண ட்ரை பண்றான். இல்ல இதை நம்ம வித்தியாசமா கொண்டு போகலான்னு சொல்லிட்டு வித்தியாசமா கொண்டு போக ட்ரை பண்றான். பட் அதுக்கு யாருமே ஒத்துக்கல. ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்றோம், இதுக்கப்புறம் ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா அது பிளாக் பண்ண ஆரம்பிச்சாங்க. கடைசியில நான் நினைச்ச மாதிரியே ராணோ விஜய் விஷாலுக்கு ஓட்டு போடுறான். சௌந்தர்யா வந்து ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும் மஞ்சரி ஓட்டு போட்டு வச்சிருக்காங்க. அப்படி பார்த்தா நம்ம Rayan Manjari ஓட்டு போட்டுட்டான், தீபக் அண்ணா மஞ்சரி ஓட்டு போட்டாங்க. 3 ஓட்டுகளை வாங்கி மஞ்சரி லீடு வந்துட்டாங்க, ஓகேவா? ரொம்ப தெளிவான பிளான், ரொம்ப தெளிவா பக்காவா ஒருத்தனுக்கு லீடு வர வச்சு அது மூலமா அவங்களுக்கான லீடை செம தெளிவா எடுத்துக்கிட்டாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவான கேமா நான் கவனிக்கிறேன், ஓகேவா? ரொம்ப தெளிவா மஞ்சரி அவர்கள் 3 பாயிண்ட் எடுத்து மஞ்சரி வின் பண்ணிட்டாங்க. மஞ்சரி வின் பண்ணா பிக் பாஸ் அங்க இன்னொரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. கூப்பிட்டு ஃப்ரண்ட் அண்ட் பாட்டி உங்களுக்கு 3 பாயிண்ட் நீ டிசர்வ் நினைச்சு இவங்க எல்லாம் ஓட்டு போட்டிருக்காங்க, சரி ஓகே நீங்க டிசர்வ் தான், அந்த 3 பாயிண்ட் நீங்க எடுத்துக்கோங்க, தாராளமா நீங்க 3 பாயிண்ட் எடுத்துக்கோங்க. அந்த 3 பாயிண்ட் யாருக்கிட்ட இருந்து எடுக்க போறீங்க? நான் கொடுக்க மாட்டேன், அந்த 3 பாயிண்ட் நான் கொடுக்க மாட்டேன். இந்த வீட்டுக்குள்ள இருந்து ஒரு 3 பேரை செலக்ட் பண்ணி அந்த நபர்கள்ட்ட இருந்து ஒவ்வொரு பாயிண்டை நீங்க எடுத்துக்கோங்கன்னு சொல்லியாச்சு. சொன்ன அடுத்த செகண்ட் Rayan, விஜய் விஷால், ராணோ இந்த 3 பேர் பேரை டப்புன்னு சொல்லிட்டாங்க. இப்படி Rayan, விஜய் விஷால், ராணோ இந்த 3 பேர்கிட்ட பாயிண்ட்ஸ் இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு ராணோ 4 பாயிண்ட்ஸ்ல இருந்தா, விஜய் விஷால் 6 பாயிண்ட்ஸ்ல இருந்தாங்க, Rayan வந்து 5 பாயிண்ட்ஸ்ல இருந்தாங்க. இப்போ எல்லாருக்குமே ஒவ்வொரு பாயிண்ட்ஸ் கம்மியாகி ராணோ 3 பாயிண்ட்ஸ்ல இருக்காங்க, விஜய் விஷால் 5 பாயிண்ட்ஸ், Rayan வந்து 4 பாயிண்ட்ஸ், ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சரி அவர்களும் 4 பாயிண்ட்ஸ்ல இருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி நேத்துக்கான டாஸ்க்ல 1 பாயிண்ட் கிடைச்சிருந்து இன்னைக்கு 3 பாயிண்ட் 4 பாயிண்ட் எடுத்துட்டாங்க. அவங்களும் ஸ்கோர் போர்டில் ஒரு லீடு வந்துட்டாங்க, ஓகேவா? அவங்களும் ஸ்கோர் போர்டில் லீடு வந்துட்டாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே ஒவ்வொரு பாயிண்ட் லீட்ல தான் இருக்காங்க. எல்லாருமே ஒவ்வொரு பாயிண்ட் ஒவ்வொரு பாயிண்ட் ஒவ்வொரு பாயிண்ட் லீட்ல தான் இருக்காங்களே தவிர யாரும் பெருசா லீட்ல இல்ல. ஸோ இன்னைக்கு வைக்க போற டாஸ்க் இந்த வீட்டை எப்படி வேணா மாத்தும் நான் நினைக்கிறேன். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நல்லா இருக்கு. ஆனா பிக் பாஸ் இன்னும் கொஞ்சம் நல்ல நல்ல பயங்கரமா டாஸ்க் வச்சு இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இதுல நான் மஞ்சரிக்கான மைண்ட் கேம் தான் பார்த்தேன். நீங்க எதை கவனிச்சீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க.